ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து ராகவ் இருக்கிற அந்த துணி கடைக்கு வராங்க. அப்போ வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, நான் துணி கடையில் வந்து வேலை பார்க்கலாம் அப்படிங்கும்போது, என்ன வீரா நீ இந்த மாதிரி கேட்டுட்ட போ அப்படிங்கிறாங்க. அப்போ வீராவும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து வீராவை பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வீரா அங்கேருந்து எரிச்சலோட கிளம்புறாங்க. அப்போ ராகவ் கேட்குறாங்க, என்ன வீரா கிளம்பிட்டு அப்படிங்கும்போது, நான் பழைய நிலைமையில நினச்சிட்டு வந்தேன், ஆனால் இப்போ இந்த கடையில் எனக்கு வேலை பார்க்க சுத்தமாக பிடிக்கல, இன்னமும் அந்த கடை பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு வீரா அங்கேருந்து கோவத்தோட கிளம்பியிருந்தாங்க. வீட்டுக்கு வராங்க. அப்போ மாறன் இருக்காங்க. என்ன வீரா எங்கேயோ போனால் திரும்ப வந்துட்டு அப்படிங்கும்போது, ஆமாம் ஓன்ட்ட இருந்து இங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு பார்த்தேன், ஆனால் திரும்பவும் அங்கேருந்து வர மாதிரி ஆகி போச்சுது, சி உன் முகத்திலே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வரவும் அப்போ வீராவோட அம்மாவும் தங்கச்சியும் கேட்குறாங்க, என்ன கடைக்கு போகிறேன்ட்டு போனால் திரும்ப வந்துட்டு அப்படிங்கும்போது, எனக்கு எங்கேயுமே நிம்மதியே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது, என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க அப்படின்னு ரூமுக்குள்ளே வராங்க. அங்கே பார்த்தோம்னா வள்ளி உட்காந்துருக்குறாங்க. நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்தோம்னா இங்கே வந்து நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்களா, என்னை திருப்பவும் மாறன் கூட சேர்ந்து வாழ அதுன்னு சொல்லதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, ஏன் எல்லாரும் சேர்ந்து என் நிம்மதியை கெடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வீரா இருந்து வள்ளியை போட்டு திட்டும் போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, கொஞ்சம் இரு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை போய் அடைச்சிட்டு வராங்க. என்ன மாறன் கூட சேர்ந்து வாழ அப்படின்னு தானே சொல்ல போறீங்க, எனக்கு தான் அது பிடிக்கலன்னு சொல்லிட்டோம்ல, திரும்ப திரும்ப என்ன சொல்லி வற்புறுத்தாதீங்க அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, என்னை கொஞ்சம் பேச விடு வீரா, இப்போ அதை பற்றின விஷயம் இல்லை, இது வந்து கண்மணி பற்றினது அப்படிங்கிறாங்க. ஏன் கண்மணி இருக்கிறதும் உங்களுக்கு அங்கே பிடிக்கலையா? ஏற்கனவே கண்மணியே பிடிக்காது, இப்போ அதனால என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் என் கண்மணி இல்லை, என் குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது என்னது புது கதையா இருந்துட்டு இருக்குது, என்ன கண்மணியை வந்து பிடிக்காதனால இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் மேலே பழிய சுமத்திட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, இல்லை வீரா நான் சொல்றதை கேளு அப்படிங்கும்போது, நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்ப முடியாது, கண்மணி அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதில் கண்மணியும் பாக்கியும் வந்து அவங்க இந்த குடும்பத்தை நம்ம அழிக்கணும்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கதா வந்து அதில் பேசியிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. பாத்தியா வீரா, அவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு, உங்க அண்ணனோட சாவுக்காக தான் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக ராகவ கல்யாணம் பண்ணியிருக்கிறாளாம், அவ எப்படிலாம் பேசியிருக்கிறா பாரு, நான் வந்து கண்டிப்பா அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக நான் விடவே மாட்டேன், நீ தான் எப்படியா இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அது உன் கையில தான் இருக்கு வீரா அப்படிங்கவும், இதனால வீரா வந்து எதுவுமே பேசாம அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, நீ எப்படியா இந்த வீட்டுக்கு வா வீரா, நீ மாறன் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக வர வேண்டாம், ஆனா அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீ கண்டிப்பா நீ வந்துதான் தீரணும், இது எல்லாமே உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனையும் வந்து வீரா கையில கொடுத்துட்டு வள்ளி அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப வந்து வீராவோட அம்மா கேட்குறாங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்க கிளம்பிட்டீங்க அப்படிங்கும்போது, நான் வீராட்ட வந்து அங்க வர்றதுக்காக பேசியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவ வந்துருவாள் அப்படிங்கும்போது கண்டிப்பா வீரா வருவா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்ப பிருந்தா சொல்றாங்க, என்னம்மா அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க, அக்காட்ட வந்து என்னமோ முக்கியமான விஷயம் பேசியிருக்கிறாங்க, அக்கா கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு நம்பிக்கையோட சொல்லிட்டு போறாங்க அப்படிங்கும்போது அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, அப்படி நடந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளி வெளியே வரும்போது மாறன் இருக்கிறாங்க. என்ன வீரா உன்னை வந்து அவமானப்படுத்திட்டாள் அப்படிங்கும்போது, நான் அப்படி அவமானப்படுத்துறான்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க. வேற என்ன நடந்திருக்கும்? நீ வந்து என் கூட சேர்ந்து வாழுன்னு சொல்லியிருப்ப, அவன் உன்னை போட்டு திட்டியிருப்பா, அதான் நடந்திருக்கும் அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் நடக்கல, நீ அதை பத்திலாம் நினைச்சிட்டு இருக்காத, ஆனா கண்டிப்பா வந்து வீரா நம்ம வீட்டுக்கு வந்துருவா அப்படிங்கிறாங்க. அப்படி என்னத்த நீ பேசுன, கண்டிப்பா வீரா வந்துருவான்னு சொல்லும் போது அப்படிங்கும்போது, ஆமா கட்டாயமா வீரா வருவா, சரி இன்னும் நீங்க இருக்க வேண்டாம், நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு அப்படிங்கவும், என்னத்த நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ பேசுறதெல்லாம் புதுசா இருந்துட்டு இருக்குது, நீ வந்து என்ன வந்து வீராவோட தான் வரணும், அப்படி இல்லைன்னா தெரு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன, இப்ப என்னன்னா நம்ம வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுற, நம்ம வீட்டுல ஏதாவது பிரச்சனையே அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லை, நான் சும்மா தான் கூப்பிட்டேன், நீ இல்லாதனால வீடே வெறிச்சோடி இருக்குது, அதனால நீ வந்துற அப்படிங்கவோ, இல்லத்த நீ போ நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீராவை தான் காட்டுறாங்க.
நம்ம அந்த குடும்பத்தை கண்மணி கிட்ட இருந்து காப்பாற்றணும், அதுக்கு வீராவை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட வேண்டியதுதான், வீராவுக்கு பொண்டாட்டியாக தான் நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி வீரா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க.